ரயில் பயணிகளுக்கு வணக்கம். மதுரை கோட்ட பராமரிப்பு பணிகள் காரணமாக பின்வரும் ரயில்களின் வழித்தடங்களில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதன் விவரம்: வண்டி எண் ஒன்று ஆறு எட்டு நான்கு எட்டு செங்கோட்டை மயிலாடுதுறை விரைவு. செங்கோட்டையில் காலை ஏழு ஐந்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படும். கள்ளிக்குடி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், வடமதுரை, வையம்பட்டி, மணப்பாறை நிலையங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளது. மேலும் பயணிகளின் வசதிக்காக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை நிலையங்களில் ரயில் நின்று செல்லும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று ஆறு எட்டு நான்கு ஏழு மயிலாடுதுறை செங்கோட்டை விரைவு. மயிலாடுதுறையில் பகல் பனிரெண்டு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டி ஜனவரி முப்பது அன்று திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக இயக்கப்படும். மணப்பாறை, வையம்பட்டி, வடமதுரை, திண்டுக்கல், கொடைரோடு, மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், கள்ளிக்குடி தவிர்க்கப்பட்டுள்ளது. பயணிகளின் வசதிக்காக புதுக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை ஆகிய நிலையங்களில் ரயில் நின்று செல்லும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று ஆறு ஒன்று இரண்டு எட்டு குருவாயூர் சென்னை எக்மோர் விரைவு. குருவாயூரில் இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு கிளம்பக்கூடியது. ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படும். மதுரை, சோழவந்தான், கொடைரோடு, திண்டுக்கல், மணப்பாறை தவிர்க்கப்பட்டுள்ளது. பயணிகளின் வசதிக்காக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை ரயில் நிலையங்களில் வண்டி நின்று செல்லும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று இரண்டு ஒன்று நாகர்கோவில் முதல் கோயம்புத்தூர் வரை விரைவு. நாகர்கோவிலில் காலை ஏழு ஐம்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி, கரூர், ஈரோடு ஆகிய வழித்தடங்களில் இயக்கப்படும். திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை, சோழவந்தான், கொடைரோடு, அம்பாத்துறை, திண்டுக்கல் ஆகிய நிலையங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளது. பயணிகளின் வசதிக்காக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி நிலையங்களில் ரயில் நின்று செல்லும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று இரண்டு இரண்டு கோயம்புத்தூர் முதல் நாகர்கோவில் வரை செல்லக்கூடிய விரைவு வண்டி கோயம்புத்தூரில் காலை எட்டு மணிக்கு கிளம்பக்கூடியது. ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் ஈரோடு, கரூர், திருச்சிராப்பள்ளி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக இயக்கப்படும். திண்டுக்கல், அம்பாத்துறை, கொடைரோடு, சோழவந்தான், மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம் தவிர்க்கப்பட்டுள்ளது.
திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை ஆகிய நிலையங்களில் இந்த வண்டி நின்று செல்லும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று நான்கு பூஜ்ஜியம் நாகர்கோவில் முதல் மும்பை சிஎஸ்டி வரை செல்லக்கூடிய விரைவு. நாகர்கோவிலில் காலை ஆறு பதினைந்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டி ஜனவரி இருபத்தி எட்டு அன்று விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, கரூர் வழித்தடங்களில் இயக்கப்படும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று ஐந்து இரண்டு நாகர்கோவில் முதல் மும்பை சிஎஸ்டி விரைவு. நாகர்கோவிலில் காலை ஆறு பதினைந்து மணிக்கு கிளம்பக்கூடிய ஜன வண்டியானது ஜனவரி முப்பது அன்று விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி வழித்தடங்களில் இயக்கப்படும். மதுரை, திண்டுக்கல் நிலையங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளது. மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.